ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பிரதோஷத்தன்னைக்கு வேந்தன்பட்டியில் நடந்த திருவாசக முற்றோதலை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க. வாசகர் மலரடிகள் அச்சப்பத்து திருத்தில்லையில் அருளியது. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
இன்பதாமணியை ஏத்தி இனிதருள் பருகமாட்டான் அன்பிலாத அவரை கண்டால் அம்மனா அஞ்சுமாறே.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
நான் உதவி அஞ்சேன் அவர் கிரி முறுவலஞ்சேன் பெரிய நீர் ஆடுமேனி வேதியன் பாதம் நன்னே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. திணிநிலம் மாட்டம் அணிலாத அவரை கண்டால் அம்மனா அஞ்சுமாறு.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
தடையிலா பள்ளிமஞ்சே காதலை முன்னமஞ்சே
புன்னகை கொன்றை மாலை முன்னவன் பாதமே அகமிகாத அவரை கண்டால் அம்மனா அஞ்சுமாறு.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நம
கருவிழி
யூடியூப்ல
வின்னவர் நன்ன மாட்டார்.
ஏற்றி திறந்து நிதி இருக்க மாட்டார். அழிவில்லாத அவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
உருவம் மஞ்சேன் உறவும் நெஞ்சமே அமுதமாக்கும் நம்பிரான் எம்பிரானாம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நின்று ஏத்த மாட்டார். ஆளலாத அவரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. மாணிக்க வாசகர் மலரடிகள். திருப்பாண்டிப்பதிகம் திருப்பெருந்துறையில் அருள். தென்னாடுடைய சிவனே போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. மாணிக்க வாசகர் மலரடிகள். திருப்படையெழுச்சி திருத்தில்லையில் அருளியது. கற்பகாட்சி பாடுறாங்க, வாங்கி பாடவும். ஞானவாய் ஏந்துமையர் நாதபறை அரைமேன் மானமாயேறுமையர் மதிவன் உடை கவிமின் ஆனநீது கவசம் அடைய புகுமின்கள். வானபூர் கொள்வோம் நாம் மாயப்படை பராமே. தொண்டர்கள் தூசி செல்லீர் பக்தர்கள் சூழ போகீர். ஒந்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள். பின்னிரள் சித்தர்களே கடை கூளை செல்மீன்கள். அந்த நாடாளும் நாம் அல்லல் படை வராமே.
வான ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. அண்டர் நாடாழ்வோம் நாம் அல்லல் படை வாராமே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. மாணிக்க வாசகர் மலரடிகள். வீடியோவை கண்டுகளித்த அனைவருக்கும் நந்தி எம்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.